இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்கல.
அவர் வந்து பொறியில் இருக்கிறார். இந்த பர்த்டேக்கு வந்து அவர் வரணும்னு சொல்லி பிளான் பண்ணதாம். ஸோ வரையலாம் போயிடுது. இருந்தாலும் நான் வராட்டி இந்த கிஃப்ட்லாம் வந்து அவருக்கு சர்ப்ரைஸாக போய் ஹாப்பி பண்ணணும். அழகான ஒரு ரிங் இருக்கு என்ன கோல்டில் my டியர்ன்னு இருக்கா, Happy 21st my டியர்ன்னு இருக்கு என்ன.
My dear happy birthday.
அப்போ யாரு? ஹஸ்பண்ட். சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க வேறு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அவங்களோட ஹஸ்பண்ட் தான் இருப்பாரு.
ஓகே, வந்து இப்போ வந்து உங்களோட ஹஸ்பண்ட் தான் இதில் அனுப்பியிருந்தவர். சரி, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இப்போ பிடிச்சதெல்லாம் கேட்ட உடனே வாங்கி தரேன்னு சொல்லி அம்மா அப்பாவை தவிர யார் வாங்கி தரவங்க?
Anna. Thank you.
Bye.
Bye.
Tamil பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungal Sako Pathu மற்றும்
Ungal Sako Vidhu.
என்ன வீடியோ இது இன்றைக்கு நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம்.
இன்றைக்கு என்னன்னா ஒரு அருமையான சர்ப்ரைஸ் காணொலி தான் பது.
ஓகே, சர்ப்ரைஸ் சொல்கிற போகிறப்போ இது இன்றைக்கு ஒரு 21வது பர்த்டே ஒரு தங்கச்சியோட என்ன அவைய வந்து நாங்கள் சர்ப்ரைஸ் நிறைய கிஃப்ட் கொண்டு கொடுக்க போகிறோம் அவைக்கு.
ஓ,
அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலி எங்கள்கிட்ட ரிக்யூஸ் பண்ணிக்கிறது, அவங்களோட மகளை ரொம்ப குழப்பணும், அவ வந்து கெஸ் பண்ணவே கூடாது என்று சொல்லி யார் தந்திருக்காங்க இந்த கிஃப்ட்லாம் எங்களுக்கு?
இது கடல் கடந்திருக்கக்கூடிய ஒரு காதல், அவரோட காதலோ.
அவர்கிட்ட காதல் என்ன, அந்த பிள்ளை இந்த காதலன் தான் இந்த கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியக்கூடாது காதலன் தந்தேன்னு சொல்லி லாஸ்ட்டில் நாங்கள் சொல்ல போகிறோம் காதலன் தந்தேன்னு சொல்லி. ஆனால் ஃபஸ்ட்டுக்கு அவள் சொல்லுவாவாம் காதலன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாவாம்.
ஓ
சார், பட் இருந்தாலும் எங்களால் எவ்வளோ குழப்பிலும் அவ்வளோ குழப்பி பிள்ளைய குழப்பி அவரை கெஸ் பண்ண விடக்கூடாது. இதில் அவங்களோட டாஸ்க் இருக்குது. பாப்போம் உங்களோட திறமை என்ன, அவங்களை எங்களோட டேலண்ட் போட்டிருக்காங்க. என்ன சேலஞ்ச் அன்னைக்கு நாங்கள் நிறைவேற்ற போகிறோம்.
ஓ
என்ன ஃபஸ்ட்டுக்கு நல்லா போய் குழப்ப போகிறோம்.
இன்றைக்கு இன்றைக்கு தரமால வச்சு செய்ய போறோம்.
அதுக்கு மற்றது இது நாங்கள்ட்ட சொல்ல தேவையில்லை, இது குழப்புறோம் நாங்கள்ட்ட சொல்ல தேவையில்லை, எங்களை வழக்க தோசம் ஆகிட்டு.
அதையும் முழுமையா
ஓகே, பிள்ளைய வச்சு இன்றைக்கு நல்லா குழப்பி பிள்ளையோட மைண்டை இன்றைக்கு தோசமாக வரும். என்ன தோசம் பண்ண போகிறோம் வேணே.
ம்
ஓகே, என்ன செய்யலாம் அடுத்தது? இப்போ வந்து
இப்போ அடுத்தா போகலாம், போயிட்டு நிலவரத்தை பார்க்கலாம், சர்ப்ரைஸ் பண்ணலாம்.
போகலாம், சர்ப்ரைஸ் பண்ணலாம், பிள்ளைய குழப்பலாம், வீடியோ நீங்கள் பார்க்கலாம், ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க.
அப்போ தான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். என்ன
சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வாங்க. ஓகே தங்கச்சி வணக்கம்.
வணக்கம்.
சத்தமாக கதைக்கணும், எங்களுக்கு சும்மாவே காது விளங்குறே இல்லை. வணக்கம் சொல்லுங்க வடிவா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தங்கச்சி?
தலுஷனா.
தனுஷனா. ஓகே, தனுஷனா தங்கச்சிக்கு இன்றைக்கு பர்த்டே என்ன? எத்தனையா பர்த்டே?
21.
21வது பர்த்டே. ஓகே, தனுஷனா தங்கச்சியோட 21வது பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் நிறைய கிஃப்ட் கொடுத்து உங்களை ஹாப்பி பண்ணட்டாமன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? சொல்லுங்க வேற.
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் தெரியும். உங்க சர்ப்ரைஸை பேர் தெரியுமா? பேர் தெரிஞ்சா நாங்கள் ஒரு சின்ன ஆப்ஷன் தருவோம். எங்கள்கிட்ட பேரை சொன்னீங்க, சர்ப்ரைஸை பேரை சொன்னீங்கன்னா ஒரு ஆப்ஷன் தருவோம். இன்றைக்கு
ஆம்.
சொல்லுங்க சத்தமா.
ஆமாம் சார்.
அம்மு சர்ப்ரைஸ். ஓகே, அப்போ பிள்ளை சரியா சொல்லியிருக்கேனே. அதாவது நாங்கள் டாஸ்க்கை கொஞ்சம் குறைப்போம் பிள்ளையர் டாஸ்க் இன்றைக்கு. ஓகே, சரி. பிள்ளையர் தங்கச்சி பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டீங்க என்ன? யார் யார் வந்திருக்கிறாங்க பர்த்டேக்கு?
எல்லாரும்.
எல்லாரும் வந்திருக்கிறாங்க. யாரையும் மிஸ் பண்ணுறீங்களா? அப்படி யாரும் வராத மாதிரி, பர்த்டேக்கு வராத மாதிரி யாரும் வரல? என்ன சிரிக்கிற? யாரும் சிரிப்புக்காரர் நாங்கள் இருந்து?
இல்ல, முக்கியமான முறையிலே இல்லை.
ஓ, யாரும் வராம இருக்கிறாங்களா அப்படி?
ஆ.
இல்லை, பின்னைக்கு இருந்து பதில் வரக்கூடாது. பின்னைக்கு இருந்து வந்து பதில் வந்து அங்கே ஒரு டாஸ்க் தருவோம். பதில் சொல்கிறாங்களுக்கா பாட்டு பாடி கேட்போம், பதில் சொல்கிறாங்க. சரி, ஓகேவா? இப்போ யாரும் வராமல் இருக்கிறாங்களா பர்த்டேக்கு? தெரியலண்ணே. யார் யார் வந்திருக்காங்கன்னா பார்க்கல. அப்படியா? நான் மேக்கப் பண்ணிட்டு இப்போ தான் வந்துடலாம், அப்படிதானே? ஓகே, சரி. தங்கச்சிக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து அழகிய சாக்லேட் பாஸ்கெட் உண்டு. பிடிச்சிருக்கா சாக்லேட்? என்ன சாக்லேட் பிடிக்கும் இதில்? சாக்லேட் இருந்தாலே பிடிக்கும் என்ன, அப்படிதானே?
சரி.
டைரி மில்க் மட்டுமா? அப்போ டைரி மில்க் மட்டும் கொடுத்துட்டு மிக்கி உங்களுக்கு மிச்சமெல்லாம் சரியா? பேலன்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. என்ன இல்லையா? எல்லாம் பிடிக்கும் வேணே. சரி, ஓகே, பிள்ளை கொடுங்க. ஓகே, அதே மாதிரி நிறைய கிஃப்ட் வந்துருக்கு. நான் கிஃப்ட்டை தர முந்தி உங்களுக்கு நான் எங்களோட கம்பெனி ரூல்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுறோம் வேணே. சரி, ஓகே சொல்லணும் எல்லாத்துக்கும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னு சொன்னால் நீங்கள் 5 பேரை கெஸ் பண்ணி ஆகணும். உங்களுக்கு இந்த கிஃப்ட் தரக்கூடிய 5 பேர். யாரை சொல்கிறேன்? அப்படியா? சரி, நீங்கள் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. யார் யார் சொல்ல தோணுதோ அது இருக்கட்டும். யார் யார் சொல்ல தோணுதோ அதெல்லாம் சொல்லுங்க.
ஹஸ்பண்ட்.
ஏன் சத்தமாக சொல்ல? எனக்கு உண்மையாக காது வாங்கிறேன். நான் என்ன அந்த மிஷின் பூட்டா வந்துட்டேன். காது கேட்க மிஷின் பூட்டை இல்லைண்டே. பூட்டி இருந்தால் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் இருந்து கேட்கும். நீங்கள் சத்தமாக சொல்லணும். சத்தமாக சத்தமா என்ன விளங்கலை, எனக்கு விளங்கலை.
அண்ணா, அப்பா, அம்மா.
உங்களை விளங்குனா யாருக்கும் விளங்குனா யாரும் சொன்னாங்க விளங்கலை.
இல்ல, விளங்க.
சத்தமாக சொல்லுங்க அப்ப. சரி, பிரச்சனை சொல்லுங்க.
அம்மா, அப்பா, அண்ணா.
ஓகே, 3 பேர். 2 பேர் சொல்லணும்.
ஹஸ்பண்ட் வெளிநாட்டுக்கு.
ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல இருக்கிறார். வேறு
ஃபேமிலிக்குள்ள யாரும் வந்திருக்க
ஃபேமிலிக்குள்ளே தான் சொல்லணும். யாரும் ஒரு ஆளை கெஸ் பண்ணோம் இல்லை, அதை கெஸ் பண்ண சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு டாஸ்க் தருவோம். நிறைய பிரச்சனைகள் இருக்கு சரியா?
தெரியும்.
அந்த 4 பேர் தானா? சரி, ஓகே. இந்த 4 பேரை கெஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்காக நான் இன்னொன்று சொல்லுவேன் வேணே. இப்போ இந்த 4 பேரில் ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கேன்னு வெயிட் பண்ணாங்க. ஆனால் இந்த 4 பேரும் இல்லை, இந்த 4 பேர் ஒரு ஆளே இல்லை. நீங்கள் சொன்ன இப்போ தந்தது நான் சும்மா சொல்கிறேன் சரியா? இப்போ அந்த 4 பேரில் ஒரு ஆளாக இருந்தால் ஓகே, பிரச்சனை இல்லை. மிக்கி ஒரு டான்ஸ் ஒன்று ஆடி காட்டணும். 4 பேர் ஒரு ஆளாக இல்லாட்டி எங்களுக்கு அழகாக பாட்டு ஒன்று படித்து காட்டணும். நீங்கள் அழகாக பாட்டெல்லாம் படிக்கிறீங்களா வீட்டில்? என்ன பாட்டு படிக்கிறவங்க என்ன?
இல்ல, ஸ்கூல்லயே அப்படிதான். ஓ.
ஸ்கூல்லேயும் பாட்டு படிக்கிறவங்க புரியுது? அப்போ ஓகே, அப்போ கட்டாயம் வேண்டிய ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டணும். என்ன ஓகேவா?
பாட்டு மற்றது அந்த கவிதை.
கவிதையெல்லாம் சொல்லுவா என்ன அப்படின்னா ஓகே. அவங்க உங்களோட பெஸ்ட் மீட் தானே அதெல்லாம் சொல்கிறேன். சரி, அப்போ இந்த டாஸ்க்கெல்லாம் செய்ய வேண்டி வரும். ஆனால் 5 பேரை கெஸ் பண்ணீங்கன்னா நான் டாஸ்கில் குறைப்பேன். சரி, இப்போ இந்த ஒரு சான்ஸ் தான். 5வது ஆள் கெஸ் பண்ணுங்க. அந்த 5வது ஆளாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் செய்கிறேன்.
க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படி.
அப்படி இருக்கலாம். இப்போ சொல்லக்கூடாது, நம்மளே சொல்லி கொடுத்த அப்புறம் வீடியோ சொல்லுங்க இல்லையே. யாரா இருக்கும்? நிறைய பேர் இருக்காங்க, யாரை சொல்கிறேன் அப்படிதானே? ஒரு ஆளை சொல்லி ஒரு ஆளை சொல்லலைன்னா பிரச்சனை. அப்படிலாம் பிரச்சனை வராது. சொல்லுங்க, பிரச்சனை இல்லை,
அநேகமாக கிஃப்ட்லாம் தேவையில்லை நமக்கு.
கொண்டு போவோமே, பிரச்சனை இல்லை.
கொண்டு
இல்லை இருந்தாலும் நாங்கள் கிஃப்ட் அது வாங்கிட்டா தானே, கையில் வாங்கினது டாஸ்க் செஞ்சு ஆகணும், பாட்டன் படிச்சு காட்டணும் அப்படின்னு. சரி, ஒரு ஆளை கெஸ் பண்ணிடலாம். சரி, நான் அடுத்த டாஸ்க்கு தரேன் வேணே. சரி, இந்த 4 பேர்லேருந்து இப்போ 2 பேரை தூக்கணும். 2 பேர் எங்களுக்கு தேவையில்லை, இதில் 2 பேர் இல்லை, 2 பேரும் டெலீட் பண்ணணும். யார் அதை சொல்ல போய்? அப்பா வந்து சொல்லியிருந்தீங்க, ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தீங்க, அம்மா சொல்லியிருந்தீங்க, என்ன ஒரு அண்ணா, அவ்வளோ 4 பேர் தானே. இந்த 4 பேரில் 2 பேரை தூக்கணும். அப்பா அண்ணா தூக்குவோம். என்ன யாரை தூக்கலாம்? எங்க இருந்தா யார் நீங்க? சரி, ஓகே, இப்போ சொல்லுங்க, யாரை இப்போ டெலிட் பண்ணலாம்? 4 பேர்ல 2 பேர் எங்களுக்கு தேவை, 2 பேர்லாம் தூக்கணும் இப்போ லிஸ்ட்ல இருந்து. சரி, எல்லாரும் காதை முடுங்கலாம், கண்ணையும் காதையும் முடுங்கலாம், புள்ள பயப்படுது. ஏன்னா எல்லாரும் இதுக்கு இருக்கிறீங்க 4 பேரும். சரியா? இப்போ அவங்க பிரச்சனை அவங்க கேட்க மாட்டாங்க, நீங்க சொல்லுங்க. அண்ணா உண்டு. சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. நீங்க நினைக்கிறத நான் சொல்றேன். அடுத்தது அப்பா அம்மாவா? நான் கெஸ் பண்ண தூக்குவேன்.
அப்பா.
அப்பா. சரி, அண்ணாவா அப்பாவாமா?
இல்ல இல்ல
அண்ணாவே எங்க அண்ணா நிக்கிறாரா? எங்க பிள்ளைகள் அண்ணா நிக்கிறாரா?
இல்ல இல்ல இல்ல, அண்ணாவும் இல்லை.
அண்ணா இல்ல, அப்ப அப்பா மட்டுமா? இன்னும் அம்மா.
அப்பா.
அப்பாவும் ஹஸ்பண்ட் தானே? ஆ, அப்பா அம்மா அப்பா அம்மா வைக்க போறீங்க. என்ன சொல்லுவாங்க? அண்ணா சொல்லிட்டீங்க, சரி அப்பா சொன்னீங்க என்ன? சரி, யார் ரெண்டு பேரும் சொல்லுங்க. அந்த 2 டிலீட் பண்ணக்கூடிய 2 பேர் யாராருன்னு சொல்லணும். அப்போ நான் அடுத்ததை சொல்லலாம். உங்களுக்கு அடுத்த ஒரு உதாரணம் சொல்லுவேன். உங்களுக்கு தந்தா நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கீங்க. யாரா இருக்கும்? சரி, இப்போ டிலீட் பண்ண பிரச்சனை அதுக்குள்ள வீட்டுக்குள்ள பிரச்சனை வருமா? இல்லை, அப்படி பிரச்சனை. இது சும்மா டாஸ்க் சரியா, ஒரு விளையாட்டுக்காக தான். வேற ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு சும்மா டாஸ்க்குக்காக தான். சரி, ஏதாவது சீரியஸாக எடுக்கக்கூடாதா? உள்ள டிலீட் பண்ணாத சொல்ல இல்லை அப்படின்னு சொல்லி தெரியும், சீரியஸாக எடுக்கக்கூடாது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. சரி, இன்னொரு டாஸ்க் தெரியா? சரியா? இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஆள் தான் கெஸ் பண்ணணும். இதான் ஃபைனல் டாஸ்க். ஒரு ஆள் தான், ஒரு ஆளை கெஸ் பண்ணுவோம். அந்த செஞ்சால நீங்கள் இப்போ கெஸ் பண்ணலைன்னு சொன்னால் கட்டாயம் பாட்டு படிச்சாலும் டான்ஸ் ஆடி ஆகணும். ஒரு டான்ஸும் ஒரு பாட்டு. சரியா? ஏதாச்சும் ஒன்று செஞ்சு ஆடணும் உங்களுக்கு. ஓகேவா? இல்லை செய்ய மாட்டேன். அப்போ கிஃப்ட் தான் நான் போவேன். சரி வா மிக்கி வா போங்க. இந்த கேக்கையும் தூக்குங்க, கேக்கெல்லாம் கட் பண்ணிடலாம், கேக்கெல்லாம் தூக்கி போய். சரியா? கேக்கெல்லாம் கொண்டு வாங்க, எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன். டெக்கரேஷன் எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன். ஓகேவா? எல்லாத்தையும் கொண்டு விட்டா நாங்கள் உள்ள சொல்லலைன்னா என்னதுக்கு என்ன செலிப்ரேஷன் தேவையில்லை என்ன? ஓகேவா? சரி, பிரச்சனை சும்மா தான் நான் கேட்டேன். சரி, இப்போ சொல்லுங்க.
முக்கிய வித்தையெல்லாம் காட்டுது. சரி, லாஸ்ட்டாக ஒரு ஆளை கெஸ் பண்ணுவோம் என்ன? சரி, நான் இப்போ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறீங்களா? சரி, உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இப்போ பிடிச்சதெல்லாம் கேட்ட உடனே வாங்கி தரேன்னு சொல்லி அம்மா அப்பாவை தவிர யார் வாங்கி தர்றாங்க? இப்போ எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு கேட்டால் அம்மா அப்பாட்ட கேட்டால் கட்டாயம் வாங்கி தருவாங்க என்ன? என் அம்மா அப்பா நான் இது கிடைக்கல. அது வேறு அப்பா அப்பாட்ட அதாவது ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறார்கள். வேறு யாராவது இப்போ எனக்கு இது பிடிச்சிருக்கு வாங்கி தாங்கன்னு கேட்டு உடனே வாங்கி தராங்களே யாரு? யார் உங்களுக்கு வாங்கி தர இல்லைன்னு சொல்லலாம், பிரச்சனை. நான் ஒரு ஆள் தான் சொல்லுங்க, சொல்ல மாட்டேன். சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, மாமா, மாமி அப்படிலாம் இருப்பாங்க தானே. சரி, எத்தனை அண்ணாக்கள் பிள்ளை?
ஒன்று.
ஒரு அண்ணா தான். ஒரு கூட பிறந்த அண்ணா. மற்ற ஒன்றை விட்ட அண்ணா அப்படி ஒருத்தரும் இல்லையா? அப்படி இல்லையா? கதைக்கணுங்க, சொன்னாதான் எங்களுக்கு தெரியும் என்ன. கதைக்கு இல்லைன்னா நாங்கள் ஒன்றும் செய்யலை. நானும் வந்து கதைச்சிட்டு தான் வந்துட்டு போக வேண்டியதான், ஒன்றும் செய்யலாது. என்ன கதைப்பீங்களா? கதைக்கிறதுல பிரச்சனை இருக்கா?
இல்லை.
இல்லை, அப்போ சாக்லேட் சாப்பிட்டு தர போயிடலாம்.
இல்லை.
சாக்லேட் கொஞ்சம் உடச்சி கொடுங்க இதோ.
இல்லை, வேணாம்.
சரி, அப்போ கதைங்க. சரி, மிக்கி வாங்கிடுங்க. கதைச்சா தான் கொடுக்கணுமா? சரி, சொல்லுங்க.
அண்ணா.
சத்தமாக கேட்கணும், நான் சொல்ல தானே. அண்ணாவா எல்லாம் வாங்கி தர்றாரு? கேட்ட எல்லாம் வாங்கி தர்றாரா? ஏதாச்சும் வாங்கி தராம இல்லையா? கேட்ட எல்லாம் வாங்கி தந்திருக்காரு என்ன? அப்படிதானே? வேற யாரும் இல்லை. இப்போ சித்தி சித்தப்பாலாம் இருக்கா பிள்ளைக்கு? ஃபொரின்ல யாரும் இருக்காங்களா? இல்லை, வெளியூர்ல ஒரு சித்தப்பா, சித்தப்பான்னு எப்படி இருக்காங்களா? சித்தப்பா இல்லையா?
இருக்கு.
இருக்காங்க. அப்போ இருக்குன்னு சொல்லலாம் தானே, அதுலேயும் பிரச்சனை இல்லையா? நீங்க அங்கே கேமரா பார்த்துக்கோங்க, என்ன பார்க்கறது பிரச்சனை இல்லை. சரியா? சித்தப்பா இருக்காரு தானே? என்ன பேர் சித்தப்பாட பேர் தெரியா?
திரும்ப.
என்ன பேர்?
திரும்ப.
விளங்கல.
திரும்ப.
திருமால், திருமால் சித்தப்பா. சரி, ஓகே. நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக ஒரு கதை சொல்ல வரேன். உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து உங்களை நல்லா கேர் பண்ணக்கூடிய ஒரு ஆள். நான் ஒரு உதாரணம் உங்களுக்கு. சின்ன வயசுலேருந்து உங்களை கேர் பண்ணக்கூடிய ஒரு ஆள். நீங்கள் கேட்டால் என்ன கேட்டாலும் உடனே வாங்கி தரார், ரிஜெக்ட் பண்ணாலும் வாங்கி தரார். மற்றது நிறைய இடங்களுக்கு போகக்குள்ள உங்களை கூட்டி கொண்டு நிறைய இடங்கள் காட்டின ஒரு ஆள் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. அவங்க இந்த கிஃப்ட் வந்தாங்க. சரி, நான் அவ்வளோ உதாரணம் தானே, கொஞ்ச நேரத்துக்கு யோசிங்க, அதுக்கிடையெல்லாம் கிஃப்ட் வந்தார். சரியா? ஓகே, இதை பிரித்து பாருங்க பாப்போம். ஓகேவா? என்ன இருக்கு? எடுங்கம்மா, வழி எடுக்கணும்.
சார்.
சார் எடுத்து காட்டுங்க வழியே. எல்லாரும் காட்டணும். ஏன்னா நிறைய பேர் ஆட்கள் நிற்கிறாங்க, அப்போ எல்லாரும் காட்ட தானே வேணும்.
சரி, அழகான சாரி ப்ளூ கலரில் பிடிச்சிருக்கா? ப்ளூ கலர் பிடிக்குமா? பிடிக்குமா? யாருக்கு தெரியும் உங்களுக்கு ப்ளூ கலர் பிடிக்குமான்னு சொல்லி யார்ட்டையும் சொல்லியிருக்கீங்களா? இல்லை தானே? இல்லை என்ன? அப்போ உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரிஞ்சாலும் வாங்கி வந்துருக்காங்க. சரி, அதை வைப்போம் இப்போ. சரி, ஓவரை பார்க்கக்கூடாது. இப்போ நான் இதில் பார்க்க தர மாட்டேன். நீங்கள் கதைச்சா தானே உங்களுக்கு எல்லா கிஃப்ட்டும் தருவேன். கிஃப்டாக காட்டிட்டு தான் கொண்டு போகணும். அதான் இப்போ பிளான். கதைச்சா தான் கொடுக்குறேன். என்ன அப்புறம் கதைச்சா மட்டும் கொடுப்போம். பாட்டு படிச்சு காட்டும் லாஸ்ட்டாக. கடைசி பாட்டு படிச்சா தான் இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு
பாட்டு அப்படி கவிதை அப்படி
சொன்னா ஓகே. சரி, இப்போ அடுத்த கிஃப்ட் தரேன்.
அணுகுண்டு ஏறியங்க.
என்ன வேறு பாரிக்குது. சரி, என்ன இருக்குன்னு தொட்டு பார்த்து சொல்லுங்க.
ஒருவேளை கல்லாம் இருக்கலாம். பாரிக்குதோ?
சரி, எம்டி பாக்ஸாக இருக்குமே. அப்படியா? சரி, பிரிச்சு பாருங்க. என்ன வீட்லையும் கதைக்கிற இல்லையா? அப்படியா? அப்படியா? வீட்லையும் கதைக்க மாட்டா ஒருத்தருடைய? ஆ, தெரியுமா உங்களுக்கு? குட்டி தான் வாங்கல. சரி, அதை பிரிச்சு பாருங்க. முடியும். கவனம் உடையிறதா? இப்போ சொல்லிக் கொள்றேன், உடையக்கூடியது கவனமாக வச்சுக்கொள்ளணும். ஓகே, அது அப்படி இருக்கட்டும், இப்போ பார்க்கக்கூடாது. சரி, அப்போ நான் வாங்கி எடுத்துக்கொள்றேன். இப்போ வந்து பிள்ளைகள் அம்மா அப்பா அங்கே இருக்காங்க. வா, கூட்டி வாங்க. அம்மா அப்பா வாங்க. அம்மாவோட பேர் என்ன?
உதயா.
என்ன பேர்? அப்போ பிள்ளை அம்மாவை போல ஒரு இருக்கு.
உதயாண்டு.
அப்பாவோட பேர்?
லோனராஜா.
அப்பா ஓகே. அண்ணா நிற்கிறாரா? நேனே. அண்ணாவோட பேர் என்ன?
ஓ, கவினேசன்.
அண்ணாவோட பேர் என்ன? கவினேசன். ஓகே. இப்போ வந்து பிள்ளை என்னன்னு சொன்னால் பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் ஆகிற கிஃப்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லி எங்களை அனுப்பியிருந்தாங்க. சரி, இதுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு. நான் இப்போ தர மாட்டேன். ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் தான் இப்போ சொல்லணும். என்னென்ன அவங்க சொல்லியிருந்தவங்கள்ட்ட பிள்ளை சின்ன வயசுல இருந்து பிள்ளை நல்லா கேர் பண்ணக்கூடிய ஒரு ஆளாம். சரி, அவங்க வந்து பர்த்டேக்கு இங்கே வரையலாத சுச்சுவேஷனில் அந்த பிள்ளையோ மகளோ தங்கச்சி யாரோ ஒரு ஆள் எப்பவுமே. சரி, அவங்களுக்கு வந்து அந்த கிஃப்ட்லாம் கொடுக்கணும். என்னால் கொடுக்க முடியலை, நீங்கள் சர்ப்ரைஸாக கொண்டு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நினைவுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. சரி, அப்படி யாராச்சும் பிள்ளை சின்ன வயசுல இருந்து கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படி பார்க்கக்கூடிய மாதிரி யார் இருக்காங்களா?
ஃபாரின்லையா?
ஆ புரியல.
ஃபாரின்ல பெரியப்பா, பெரியப்பா.
பெரிய
என் அம்மா அப்பா கிட்ட தான் பிள்ளை கதை வருது பார்த்தீங்களா?
சவுண்ட் வருது.
என்ன அம்மா அப்பா கிட்ட இருந்தா தானே கதைப்பீங்க? அப்படியா? ஃபர்ஸ்ட் சொல்லி தான் பிரச்சனை, நான் கூப்பிட்டுருப்பேன். சரி, ஓகே. யார் பெரியப்பாவா? சரி, பெரியப்பா பேர் என்ன? பெரியப்பாட
கோகுலராஜ்.
என்ன பேர்?
கோகுலராஜ்.
எனக்கு விளங்கு இல்லை.
சத்தம்.
கோகுலராஜ்.
கோகுலராஜ். இல்லை, வீட்டில் எப்படி தானே மெல்லுவா கதைக்கிறதா? நீங்க அம்மா அப்பா சொல்லிங்க சத்தமா கதைக்க கூடாதுன்னு சொல்லி வளர்த்துறீங்க உங்களோட ஏன்னா.
அப்படி இல்ல.
சரி, அப்பாவோட எப்படி தானே கதைக்கிற பிள்ளை?
இல்ல இல்ல.
அப்பாவோட கேட்குறேன். அப்பாவோட எப்படி கதைக்கிற பிள்ளை? கதைப்பா வேணாம், எந்த அளவுக்கு புதுசான்ற ஆள் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ வந்து என்னன்னு சொன்னா அதுக்குள்ள ஒரு மக்கு இருக்கு, அதை நான் இப்போ தர மாட்டேன். சரியா? இப்போ நீங்க சொல்லுங்க வேற செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அம்மா வரவங்கள சொல்லுங்க.
அவங்களோட ஹஸ்பண்ட் தான் இருப்பாரு.
ஹஸ்பண்ட் எங்க இருக்கிறாங்க?
வெளியில இருக்கிற.
என்ன பேர் அவரு? என்ன பேர்? டிலக்ஷன். அப்பா சொல்லுங்க, அப்பா அவர்களை கெஸ் பண்ணி சொல்லுங்க.
எலெக்ஷன்.
அவர்தான் மருமகன் தானே நீங்க சொல்றோம். இப்போ நம்ம என்ன செய்யறோம்? கிஃப்ட்லாம் கொண்டு போவோம் பேசாம. அவர் செய்யலை உண்மையா. ஏன்னா இப்போ வந்து ஒரு உதாரணம் சொன்னா, சின்ன வயசுல இருந்து பிள்ளையை கேர் பண்ண வளர்த்த ஒரு ஆள், பிள்ளையை பிடிச்சதெல்லாம் செஞ்ச ஒரு ஆள் என்று சொல்லி சொல்லித்தேன்.
ம். அப்படி வந்து செய்ய மாட்டாங்க.
அப்படி ஒருத்தன் செய்ய மாட்டான், யாருமே இல்லை.
ம்.
சரி அப்போ ஓகே, நான் இப்போ தான் இதுக்கு போக நான் அடுத்து கதைக்க மாட்டேன். நாங்கள் சரி பாருங்க என்ன இருக்குன்னு. என்ன இருக்கு?
My dear,
என்ன இல்லை, சத்தமா சொல்லணும்.
my dear, happy birthday.
My dear இருக்கா? Happy 21st my dear இருக்கு. என்ன அப்போ யாரு?
Husband.
Husband. அப் ஹஸ்பண்ட் வந்து வந்து. சரி, இதை பிரித்து பார்ப்போம். இதில் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு என்னன்னு சொன்னால் இதை கெஸ் பண்ணணும், என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி சரியா சொன்னா தானே அந்த கிஃப்ட்டை தருவேன். அப்படி இல்லைன்னா டாஸ்க் கட்டாயம் செஞ்சே ஆகணும். சரி ஓகே, அம்மா கொடுங்க அவன் பிள்ளை கையில். இந்த மக்கள் தான். சரி தொட்டு பா சொல்லுங்க, அப்போ என்ன இருக்கு உள்ள? என்ன வச்சா? வச்சுதானா? வச்சு இல்லை. என்னடா டாஸ்க் என்னன்னு சொன்னா இப்போ சரியா சொன்னா தான் இதை கொடுப்போம், சரியா? இல்லைன்னா கொண்டு போயிடுவோம், வீட்டை கொண்டு போயிடுவோம். என்ன கிஃப்டா இருந்தாலும் சரியா கொண்டு போயிடுவோம்.
Ring.
Ring லாஸ்ட்டாக தான். சரி ஓகே, பிரிச்சு பாருங்க. ரிங் இல்லைண்டா எங்களுக்கா ஒரு அதிர்ஷ்டம் இல்லாமல் போயிடும். அது தங்கமாக இருந்தாலும் பயிரமாக இருந்தாலும் கொண்டு போயிடுவோம். வச்சு தான் கிடக்குன்னு. என்ன அது மூடியில வந்து கை நடுங்கிறத பார்த்தா எனக்கு பயமா கிடக்கு.
என்ன இருக்கு?
சரி அதான். வாவ், கரெக்டா சொல்லியிருக்கா பாத்தீங்களா? காட்டுங்க. அழகான ஒரு ரிங் இருக்கு என்ன கோல்டுல. சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அம்மா தான் போட்டு விடணும். இப்போ அதுக்கு முதல் நீங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு பாட்டு தந்த ஆளுக்காக. சரி லாஸ்ட் ஒரு பிரேம் இருக்குல்ல மிக்கி, அந்த பிரேமை தூக்கிட்டு வாங்க. ஃபோட்டோ பிரேம் வழியே இருக்கு. அதுக்கு முதல் இப்போ வந்து என்னன்னு சொன்னால் உங்களோட ஹஸ்பண்ட் தான் சரியானே? இப்போ நான் உண்மையை சொல்ல தம்மா, இதுக்கு மேலே என்ன ஒரு நான் அடிச்சு போட்டுருவேன் எனக்கு அப்படிதானே? சரியா? ஓகே, வந்து இப்போ வந்து உங்களோட ஹஸ்பண்ட் தான் அதில் அனுப்பியிருந்தவர் சரியா? அவர் பேர் என்ன? டிலக்ஷன். அவர் வந்து ஃபொரியில் இருக்கிறார். இந்த பர்த்டேக்கு வந்து அவர் வரணும்னு சொல்லி பிளான் பண்ணதாம். ஸோ வரையலாம் போயிடுது. இருந்தாலும் நான் வராட்டி இந்த கிஃப்ட்லாம் வந்து அவருக்கு சர்ப்ரைஸாக போய் ஹாப்பி பண்ணணும், அவர் சந்தோஷமா இருக்கணும் அப்படி என்று சொல்லி அனுப்பிட்டிருக்கிறார். சரி இப்போ நீங்கள் அவருக்கு ஏதாவது சொல்லணும்? Thank you சொல்லல. அதான் ஹஸ்பண்டே கிடச்சிரும் thank you சொல்லல. அதே தேங்க்யூன்ற வார்த்தையோட முடிக்க விட மாட்டோம். அப்படி இல்லைன்னா ஒரு பாட்டு படிச்சு காட்டு, ஒரு லவ் பாட்டு உண்டு அவருக்கு, டிக்கெட் ஒன்று படிச்சு காட்டு முடிப்போம். இல்லாட்டி ஒரு கவிதை சொல்லுங்க. பிள்ளை கவிதையெல்லாம் சொல்றதாம் அவருக்கு. மெசேஜில் போடுவாங்க பிள்ளை, கட்டு கட்டு எழுதி போடுவாங்க, பாரத கட்டு மாதிரி கவிதையில் எழுதி போடுவாங்க அப்படியே. அப்போ அதே மாதிரி ஒரு கவிதை இப்போ சொல்லலாம்.
லைன்ல இருக்கு.
லைன்ல இருக்காரா அண்ணா சொன்னவர் எனக்கு சொல்லித்தார்.
என்ன சொல்லலாம், என்ன சொல்ல போறீங்க?
இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்கல.
சத்தமா என்னண்டு?
இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்கல.
ஆஹா.
Thank you.
Thank you சொல்லல, அது thank you சொல்லல, வேற சொல்லி கேமரா பார்த்து வேற நாங்கள் லைன்ல இருக்கிறார். சில பேர் போன தாங்க. சரி, இப்போ நேரா இருக்கிறார், அவருக்கு ஏதாச்சும் சொல்லி முடிங்க. என்ன போன முடிங்க. ம் சரிண்ணா, நீங்களே சொல்லி முடிங்க. இப்போ நாங்கள் அங்கே கேமராவுக்கெல்லாம் சொல்ல சொல்ல அவர்கிட்டயே சொல்லி முடிங்க. சிரிக்கப்படாது. என்ன சிரிக்கிறாள், என்ன இருக்கு? எனக்கு ஹஸ்பண்ட் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிறார், செய்யக்குள்ள நீங்கள் கட்டாயம் சொல்லியே ஆகணும். என்னத்தை சொல்றேன் நான்? நீங்க எப்படி எல்லாரையும் பழச்சி வச்சுட்டு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றேன்? தனியே சொல்ல சொன்னா சொல்றேன் நான் நிறைய. நீங்க எப்படி எல்லாரும் பாதி பழச்சி பார்த்துட்டு இருந்தீங்களா, நான் என்னத்தை சொல்றேன்? அப்படித்தானே? என்ன அப்படித்தானே? சரி, ஓகே. அந்த ஃப்ரேமை கொடுங்க. பிள்ளை நிறைய வெக்கப்படுது, இதுக்கு மேலே பிள்ளை என்ன கூடாது, பாவம் தானே. சரி, அந்த ஃப்ரேமை கொடுங்க. ஃப்ரேமை வாங்கி பிரிச்சு பாருங்க தங்கச்சி. வாங்கி பிரிச்சு பாருங்க. ஆ வாங்க. மாத்திடுங்களா? ம் அப்படியே கீழே பிரிச்சிடும் மிக்கி. ஓகே, மிக்கி தூக்கி காட்டுங்க பாப்போம் அப்படியே. Happy 21st birthday my dear அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபோட்டோ போட்டிருக்கிறாரு என்ன? சரி, ஓகே. எதிர்பார்த்தீங்களா அப்படி வருமென்னு சொல்லி? கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எல்லாரும் தெரியும் தானே ஏதாச்சும் கிஃப்ட் தருவார் அப்படின்னு சொல்லி. சர்ப்ரைஸ் இல்லாட்டியும் ஐடியா வாங்கி கொடுப்பாரு தானே. எப்படியோ கிஃப்ட் எதிர்பார்த்தீங்க நீ? இப்படி கிஃப்ட் எதிர்பார்த்தீங்களா அந்த ரிங்கெல்லாம் போடுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. சந்தோஷம் தானே? சரி, இப்போ நீங்கள் சொன்னதுக்கு மேலே அதே சொல்லுங்க. இல்லாட்டி thank you சொல்லி ஒரு பாய் சொல்லிட்டு பிடிப்போம். சரி சொல்லி அதாச்சும் சொல்லுங்க. என்ன thank you சொல்லி ஒரு பாய் சொல்றது பிரச்சனை இல்லை தானே?
Thank you.
Bye.
Bye.
சரி, எல்லாம் கேக் இருக்கு தானே தங்கச்சி, கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் என்ன? சரி, அம்மா பிள்ளை அம்மா அப்பாவும் ரிங்கை போட்டு வரீங்களா? ரிங்கை போட்டு விடுங்க. எத்தனாம் தேதி? ஆ சரி, பாட்டு படிங்க, உடனே படிக்கும், கட்டாயம் படிக்கல.
படிங்க.
அதே மைக் தான் அண்ணாட சேர்ல மைக் இருக்கு. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Tharusana. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Tharusana. Happy birthday to you.
சரி, அப்படி இங்க எல்லாரும் பாருங்க. அம்மா இங்க பாருங்க. சரி, கொஞ்சம் சிரிக்கலாம் இல்லை லைட்டா.